வணக்கம். இதுவரை நாம் பயோசார், அதாவது பயோக்கரி என்றால் என்ன என்பதையும் அது நம் விவசாயத்தில் எவ்வாறு பயனளிக்கிறது என்பதையும் ஆராய்ந்தோம். இப்போது நாம் பயோக்கரியை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை கற்றுக்கொள்வோம். பயன்படுத்துவதற்கு முன் அதில் நுண்ணுயிரிகள் மற்றும் ஊட்டச்சத்துக்களை கலக்குகிறோம். முதல் படி பயோக்கரியை நுண்ணுயிரிகளால் வளப்படுத்துவதாகும். இதற்கு ஜீவாமிர்தம், கௌக்ரிபா அமிர்தம், சிபிபி, பஞ்சகாவ்யா, கான் ஜீவாமிர்தம் அல்லது வேறு ஏதேனும் தாவர உரக் கலவையை பயன்படுத்துகிறோம். இவற்றுடன் பயோக்கரியைச் சேர்த்து தண்ணீரில் கலக்கும்போது அது அவற்றை உறிஞ்சிவிடும். இரண்டாவது படி பயோக்கரியில் சம அளவு எருவை கலப்பது. உதாரணமாக ஒரு டன் பயோக்கரிக்கு ஒரு டன் உரம். இந்த அளவு ஒரு ஏக்கர் நிலத்திற்கு ஒரு முறை உபயோகத்திற்கு போதுமானது. கலந்த பிறகு குறைந்தது பதினைந்து நாட்களுக்கு நிழலில் லேசாக மூடி வைக்கிறோம். இந்த பதினைந்து நாட்களில் நாங்கள் அதை தினமும் ஒரு முறை மேலும் கீழும் புரட்டுகிறோம். சிறிது ஈரப்பதத்தை பராமரிக்க தண்ணீரை தெளிக்கிறோம். பதினைந்து நாட்களுக்குப் பிறகு நுண்ணுயிரிகள் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களைக் கொண்ட பயோக்கரி இப்போது வயலில் பயன்படுத்த தயாராக உள்ளது. இந்த தயாரிக்கப்பட்ட பயோக்கரி கலவையில் ஒரு டன் பயோக்கரி, ஒரு டன் தொழு உரம் மற்றும் நுண்ணுயிர் கலவை உள்ளது. இது ஒரு ஏக்கர் நிலத்திற்கு போதுமானது. இப்போது அதை மண்ணில் எப்படி கலப்பது என்பதை பார்ப்போம். பயோக்கரி கலவையை வயலில் இரண்டு வழிகளில் பயன்படுத்தலாம். உங்கள் விதைகளை வரிசையாக சிறிது தூரத்தில் விதைத்தால், பின் விதைகளை விதைப்பதற்கு முன் அதே வரிசைகளில் அதை பயன்படுத்துங்கள். பின்னர் அதை மண்ணுக்குள் ஆறு முதல் பன்னிரண்டு அங்குலம் வரை கலக்கவும். நீங்கள் விதைகளை மிக நெருக்கமாக விதைத்தால் பயோக்கரியை தரையில் சமமாக பரப்பி பின்னர் அதை மண்ணில் கலக்கலாம். அதை கலக்க நீங்கள் ஒரு டிராக்டரை பயன்படுத்தலாம். இந்த ஒரே படிதான். இதைத் தவிர உங்கள் விவசாய செயல்முறைகள் அனைத்தையும் எப்போதும் செய்வது போல செய்யுங்கள். எந்த மாற்றமும் இல்லை. மண்ணுக்குள் பயோக்கரியை கலப்பது மிகவும் முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதை மேற்பரப்பில் மட்டும் போடக்கூடாது. எங்களுடன் ஒரு சிறிய நிலத்தில் பயோக்கரியை பயன்படுத்தி பார்த்த அனைத்து விவசாயிகளும் இந்த ஆண்டு தங்கள் நிலத்தின் மற்ற பகுதிகளுக்கும் பயோக்கரியினை பயன்படுத்துவதில் மிகவும் ஆர்வமாக உள்ளனர். நீங்களும் இதை முயற்சிப்பீர்கள் என்று நம்புகிறோம்.
பயோக்கரி பற்றிய கூடுதல் தகவலுக்கு எங்கள் யூடியூப் சேனலான ஹார்டிகல்ச்சர் பயோசாரை பார்க்கவும் அல்லது உங்களை சந்திக்க வரும் ஹார்ட்ஃபுல்னெஸ் தன்னார்வலர்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி.